நாம தான் எல்லா தொகுதியும் வெள்ள போறோம் தெரிஞ்சுக்கிட்டே பழனிசாமி இப்ப என்ன என்ன கேட்கிறாரு மத்திய அரசுல பதினாலு வருஷம் இருந்தீங்களா திமுக என்ன சாதிச்சதுன்னு கேட்கிறாரு பல முறை இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கேன் முதல்ல பழனிசாமி அவர்களுக்கு பணியோடு கேட்கிறேன் காலையில் எழுந்திரிச்சோட பத்திரிக்கை படிங்க பழனிசாமியால எந்த சாதனையாவது சொல்ல முடியும் இப்போ ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கும் போதெல்லாம் அதிமுக ரெண்டே ரெண்டு காரியங்களை தான் செஞ்சு செய்யும் ஒண்ணு திமுக ஆட்சி நடந்துட்டு இருந்தா அதை கலைக்க சொல்லுவாங்க இல்லன்னா தங்கள் மீதான ஊழல் வழக்குகளை வாபஸ் வாங்க சொல்லுவாங்க இப்படிப்பட்டவங்க நம்மளை பார்த்து கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கு தினமும் அமாவாசை எப்பன்னு கேலண்டர் பார்க்கிற அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உளறிட்டு இருக்காரு ஸ்டாலின் பிரதமர் கனவுல இருக்கிறார் அதுக்கு வழி இல்லைன்னு இருக்காரு பழனிசாமி அவர்களை திமுக பிரதமர்களை உருவாக்குறோம் ஒன்றிய ஜனநாயகம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுத்தின இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் வரலாறு நீங்க என்ன கனவு இருந்தீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் பாஜக சொல்றது நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்றத்துக்கு தேர்தல் வந்துடும் இலவு காத்த கிளி மாதிரி இருந்தார் பழனிசாமி அவர் வதந்தி கிளப்பின மாதிரி எதுவும் நடக்கல அதனாலதான் இப்ப வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறார்